2026 தேர்தலில் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர். தவெக செயற்குழு கூட்டத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டம் பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் தலைவர் விஜய் தலைமையில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த கூட்டத்தில் கூட்டணி முடிவு தொடர்பாகவும் முதல்வர் வேட்பாளர் தொடர்பாகவும் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்தான் என்று செயற்குழு கூட்டத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் கூட்டணி அமைக்கப்படும் என்றும், கூட்டணி குறித்து முடிவெடுக்க கட்சியின் தலைவர் விஜய்க்கு முழு அதிகாரம் வழங்கியும் ஒருமனதாக செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு ஆகஸ்ட் மாதத்தில் நடத்தப்படும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் செப்டம்பர் முதல் வாரம் முதல் தமிழகம் முழுவதும் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்பதை மறைமுகமாக தமிழக வெற்றிக் கழகம் வெளிப்படுத்தியுள்ளது. என்ன நடந்தாலும் தனித்தே போட்டி என சீமான் உறுதியாக உள்ள நிலையில் திமுக அதிமுக தலைமையில் ஏற்கனவே கூட்டணி இறுதி செய்யப்பட்டுள்ளது. தவெகவும் தங்கள் தலைமையில்தான் கூட்டணி என்று தற்போது அறிவித்துள்ளது.